ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் செக். இன்றைக்கி ஒரு புது இயரிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது லான்ச்சிங் டேட் பார்த்தீங்கன்னா 22/2/2024 எஸ்டர்டே தான் லான்ச் ஆனது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க் ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா phone number, email address, password, confirm password போட்டு சைன்அப் பண்ணிக்கோங்க. சைன்அப் பண்ணோடனே லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். லாகின் பண்ணோடனே இந்த மாதிரி தான் ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஒன்று காமிப்பாங்க. ரிஜிஸ்டர் பண்ண உடனே இப்போ சைன் போனஸாக வந்து 50 ருபீஸ் கொடுக்குறாங்க. டெய்லி சைன்அப் செக்இன் ஒரு டைம் செக்இன் பண்ண உடனே 6.5 ருபீஸ் கொடுக்குறாங்க. இன்வைட் பண்ணுறது மூலமாக எவ்ரி ரெஃபரலுக்கு வந்து 50 ரூபா கொடுக்குறாங்க. டீம் கேஷ்பேக் பார்த்தீங்கன்னா 12%, 2%, 1% எவ்ரி டைம் your team இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. Minimum withdraw பார்த்தீங்கன்னா 200 ருபீஸு. மினிமம் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு 475 ரூபா போட்டால் போதும். இது அஃபிஷியல் டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அப்புறம் வித்ட்ரா பண்ணுறவங்க எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ யார் யார் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க எல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. பேமெண்ட் எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. எஸ்டர்டே தான் இது லான்ச் ஆனது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ப்ராடக்ட்டுக்குள்ளே போகலாம். கீழே ஹோம் பட்டன் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே பாரு, அவைலபிள் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் இருக்குது. ஃபைனான்ஸ்னு இருக்குது பாருங்கள், அதில் 50 ருபீஸ் இருக்குது. நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். பார்த்தீங்கன்னா 475 ரூபா போட்டிங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 80 ரூபா கொடுக்குறாங்க. 1860 ரூபா போட்டிங்கன்னா 320 ரூபா டெய்லியும். இது 90 டேஸுக்கு. 4580 ரூபா போட்டிங்கன்னா 780 ரூபா டெய்லியும். அப்புறம் 14,600 ரூபா போட்டிங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2580 ரூபா கொடுக்குறாங்க. 25,400 ரூபா போட்டிங்கன்னா 4620 ரூபா கொடுக்குறாங்க டெய்லியும். இது 90 டேஸ்க்கு. 48,600 ரூபா பார்த்தீங்கன்னா 8750 ரூபா கொடுக்குறாங்க டெய்லியும். இது 70 நாளைக்கு. 97,800 ரூபா போட்டிங்கன்னா 18,600 ரூபா டெய்லியும். இது பார்த்தீங்கன்னா 60 நாளைக்கு கொடுக்குறாங்க. டெய்லி செக்இன் பண்ணோடனே உங்களுக்கு நான் ஆல்ரெடி கிளைம் பண்ணதுனால 6 ரூபா 50 பைசா ஆட் ஆகிருக்குது. இதில் பாரு, ரீசார்ஜ் ஆப்ஷனில் போயிட்டு அமௌண்ட் ஆட் பண்ணிக்கிட்டு 475 ரூபா ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வேலெட்டில் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை பை பண்ணிக்கலாம். இருக்கு பாருங்கள், இந்த ப்ராடக்ட்டை பை பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அவைலபிள் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் இருக்குது. அப்புறம் விட்ரா ஆப்ஷனில் போய்ட்டு அக்கௌண்ட் நம்பர், ஐபிஎஸ் கோடெலாம் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா 200 இருந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம். அப்புறம் விஐபி பிளான்னு ஒன்று இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஐபி பிளான்லேயும் சேம் அது நம்ம முன்னாடி பார்த்தாங்கல்ல, ஹோம் பட்டனில் பார்த்தாங்களா, அதே பிளானை தான் அங்கேயும் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பக்கம் ஒன்று இது ஓப்பன் பண்ணி உடனே டேர்ம்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணோடனே 5 பேர் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா க்ளைம் பண்ணிக்கலாம். நீங்கள் 10 பேர் சேர்த்துனீங்கன்னா நீங்கள் 500 ரூபா க்ளைம் பண்ணிக்கலாம். அப்புறம் அவைலபிள் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 56 rupees 50 பைசா இருக்குது எனக்கு. Bank account recharge, withdraw records, bank card, TRX address, Telegram channel, இது வந்து அஃபிஷியல் ஆப்பும் இருக்குது. அது போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். யாரும் ஹை அமௌண்ட்லாம் போடாதீங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 475 இருக்குது பாருங்கள். அந்த அமௌண்ட் போட்டு மட்டும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.